நான் ஒரே சின்ன சப்ஜெக்ட் மட்டும் தான் பேசணும்னு நினைக்கிறேன். இங்கே தொழிற்சங்கத்தை எப்படி நடத்துறதுனே தெரியலங்க. ஐசிஎஃப்ல ஒரு தொழிற்சங்கத்தை எப்படி நடத்துறது? டெய்லி ப்ராப்ளம் எஸ்எஸ் கிட்ட தீர்க்க வேண்டிய ப்ராப்ளமும் தீர மாட்டேங்குது. அட்லீஸ்ட் அட்மின் கிட்ட தீர்க்க வேண்டிய ப்ராப்ளமும் தீர மாட்டேங்குது. சரி, கவர்மெண்ட் கிட்ட போற ப்ராப்ளமா இருக்கா, அதுவும் தீர மாட்டேங்குது. ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கேன்டீனுக்கு ஒரு பேட்டரி வண்டி வாங்குறதுக்கு 8 மாசம் 9 மாசம் ஆச்சுங்க ஒரு கொட்டேஷன் போட்டு. வெல்டிங் மோட்டர் பி ஷாப்புங்கள வெல்டிங் மோட்டர் வாங்குறதுக்கு 1.5 வருஷம் 2 வருஷம். ஒரு என்டிஏ அலவன்ஸுங்க எலக்ட்ரிக்கல்ல ஒரு நைட் டியூட்டி ஷிஃப்ட் நைட்டு செய்யறவன் சண்டே அன்னைக்கு நைட்டு வரான், அவனுக்கு வந்து அந்த நைட் டியூட்டி அலவன்ஸ் வர மாட்டேங்குது. அதை கேட்டு ஒரு மெமரண்டம் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு நோட் போட்டு அது ஏபிஓ கிட்ட போய் சிஇ கிட்ட போய் வந்து 2 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் அந்த என்டிஏ அலவன்ஸ் வாங்க முடியல. அப்ப எந்த ப்ராப்ளத்தை இங்க சால்வ் பண்ண முடியுது? சரி, ரெண்டாவது இதுதான் முடிஞ்சுது. சரி, அங்கேயாவது போனஸ் 10 வருஷமா ஒரே போனஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்ல. 2 கேட் மீட்டிங் போட்டோம், ஒரு லிஸ்ட் எடுத்தோம், எவ்வளவு வரி எவ்வளவு உயர்வு வந்திருக்கு, வருமான உயர்வு ரயில்வேக்கு, அது கணக்கு பண்ணா எவ்வளவு தரணும் போனஸ்ன்னு. ஒரு 10 வருஷமா ஒரே போனஸ் தரான். ஒரு இன்ஸ்டியூட்ல 6-7 வருஷமாச்சு ஒரு கிஃப்ட் கொடுக்க முடியல. ஆனா எல்லா கல்யாண மண்டபமும் இந்த கிட்டத்தட்ட இந்த 2 வருஷமா ரிட்டையர்மெண்ட்ல எல்லா மண்டபமும் புக் ஆச்சு. இந்த வருமானம் எல்லாம் எங்கதான் போகுது? ஒரு கிஃப்ட் ஒரு 250 ரூபா 300 ரூபா ஒரு கிஃப்ட் கொடுக்க 6 வருஷம் கேட்டா அந்த இன்ஸ்டியூட் ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே அந்த காசு பத்தலன்றாங்க. என்ன ஒண்ணும் புரியல. ரெண்டாவது இந்த என்பிஎஸ் யூபிஎஸ் அழகா போட்டோ எடுத்துன்னு வாங்கின்னு வந்தாங்க. அது நல்ல திட்டமா கெட்ட திட்டமா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஒண்ணு தொழிலாளி புரிய வைங்க, நாங்க வாங்கிட்டு வந்தது நல்லதுங்க, அதுல போங்கன்னு சொல்லுங்க. இல்ல அது நல்லது இல்லைங்க, நீங்க ஓபிஎஸ் நாங்க போராடுவோம், அதுலயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாம. ஆனா இங்க தொழிற்சங்கம் பாத்தீங்கன்னா டெய்லி வாட்ஸ்அப்ல மட்டும் தொழிற்சங்கங்கள் இவர் எங்க கூட வந்து சேர்ந்தார், அவரு எங்க கூட சேர்ந்தார், தொழிற்சங்க வேலை அதுல மட்டும் தான் நடக்குது. ஒரு டெல்லியில ஃபெடரேஷனா இருக்கீங்க, அது கூட கேட்க முடியாது. ஒரு 10 வருஷமா போனஸ் ஒரே போனஸ் தரீங்க. இந்த 8th பே கமிஷனுக்கு இந்த போன பே கமிஷன்ல HRL ஒரு 5% காலியாச்சு, அதையும் விட்டாச்சு. 1.5 வருஷம் டிஏ போச்சு கொரோனால, அதுவும் போச்சு. இந்த ஆனரேரியம் ஒரு ஒரு வருஷமா ஊக்கத்தொகை கொடுத்திருந்தாங்க, அதுவும் போச்சு. 60 வருஷமா 60 வருஷத்துக்கு ஒரு கோல்டு காயின் சில்வர் காயின்னாங்க, அதுவும் போச்சு. எதை தான் வாங்க முடியும் இங்க? இதுக்கு என்ன காரணம் எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்? நம்ம வந்து தொழிலாளி ஒற்றுமையா இல்லாதா, இல்ல தொழிற்சங்க திறமை இல்லாம இருக்கிறதா, எதுன்னு இதை புரிஞ்சுக்கிறது? தயவு செய்து தொழிலாளிகள் வந்து இந்த தொழிற்சங்கங்களோட ஆர்ப்பாட்டத்தோட உண்மை நிலையை புரிஞ்சு அந்த தொழிற்சங்கங்களோட இணைந்து இருங்க. அப்பதான் இந்த எந்த விதமான இனி வரும் காலங்கள் இன்னும் கடினமான காலங்கள், போனதெல்லாம் போனது இல்லாம இன்னும் நிறைய போறது காத்துட்டு இருக்குது, அந்த மாதிரி காலம். அதனால தொழிலாளி வந்து ரொம்ப தன் உயிரை கொடுத்து பெறப்பட்ட உரிமைகளை காக்கிறதுக்காக எல்லாரும் தயாரா இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளிக்க தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.